ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டு பவுன் செயின், தங்க செயின். இந்த கிணத்துக்குள்ளே போட போகிறேன். என் ஃப்ரெண்டு இப்போ எடுத்துகிட்டு வருவான். கிணத்துக்குள்ளே போட நீங்கள் பாருங்கள். அண்ணா போடுற எடு. கிணத்துக்குள்ளே போட்ட செயினை எடுத்துகிட்டு வந்துட்டான். ஆ ரெடி. அடியில் பேக் பல்ட்டே இல்லை. நல்ல கிணத்துக்குள்ளே போடும். என் ஃப்ரெண்டு இப்போ எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். கண்ணா இந்தா ஏழு கல்லை போடுறேன், எடு. ஏழு போடுறேன், எடுத்துடல. கண்ணா எடுத்துட்டியா? கல்லை எடுத்துட்டியா? இல்லை கல்லை எடுத்துட்டான். கல்லை காமி. பரவாயில்லையப்பா, எடுத்துட்டியே. சரி சரி.
மேல இருக்கக்கூடாது.